வணக்கம் Idam Valam நேயர்களே. விருதுநகரை விருந்து நகரா மாத்திருக்காரு நம்மளுடைய ஸ்டாலின் அவர்கள். ராம்பாக் ரெமோ அரசியலை பேஷனாகவும் அரசியல்லே ரொம்ப அரசியல்வாதிகளே ஃபேஷனாகவும் சுத்திட்டு இருக்க நம்மளுடைய துண்டு பிடி வீரன்.
ஆ, இது ரைட்டு. துண்டு துண்டு பிடி.
துண்டு பீடி இல்லைங்க, துண்டு பீடி அப்படியே போட்டாங்களா, கேட்ச் பண்ணாரு.
ம்.
இவரை பார்த்தா விஜயே பண்ணாரு.
ஓ! துண்டு பிடியா? ஓ! நான் துண்டு பிடி.
உங்களுக்கு மட்டும் அப்படியே காதுல வேற மாதிரி கேட்குமே. அவருடைய மகன் செல்ஃபி எடுத்த ஒரு குல்ஃபி அவ்வளோ கியூட்டா இருந்தது அவரோட செல்ஃபி அப்படின்னு சொல்லலாம்.
எனக்கு தெரிந்த ஒரு குல்ஃபி இருக்காரு தெரியுமா?
யார் அது?
யாரு? பெரிய கருப்பன்.
ஐயோ பிரதர், என்னோட இன்ட்ரடக்ஷன்ல மட்டும் இந்த மாதிரி இது பண்ணாதீங்க சரியா?
குல்ஃபி ஸ்டார். இல்லங்க.
அதில் ஆபாசத்தை வர திணிக்கிறீங்க, அப்படியே ஆபாச குல்ஃபியை திணிக்க பார்க்கிறீர்கள்.
ஆபாசம் எதுவும் இல்லங்க. நான் திணிக்கலங்க. அவர் திணிச்சாரு. ஐஸ் ஃப்ரூட் பெரிய கருப்பன் அப்படின்னு அது பேரு வந்தது.
ஓ my God, இந்த எடிட்டர் வேற இதெல்லாம் எடிட் பண்ண மாட்டேங்கிறான், அப்படியே போடுறான்.
அதுல வேற அப்படி திணிச்சுட்டு, அப்படி அப்படின்னு அப்படி அப்படி ஒரு எக்ஸ்பிரஷன் குடுப்பாரு பாருங்க.
ஐயோ டென்ஷன் ஆகுது எனக்கு. ரைட்டு. கலைஞர் பெற்றெடுத்த இளைஞர், திராவிட திராவகம். இவர் இன்னைக்கு ஓட்டது ரேஞ்ச் ரோவர். அரசியல் இவர் வந்தாலே எல்லாருக்குமே கேம் ஓவர் அப்படின்னு சொல்லலாம். ஜெகன்மோகன் ரெட்டியோட அந்த ஃபங்க்ஷன் மேரேஜ்க்கு வந்து போயிருக்காரு. என்ன சொல்லியிருக்காங்க, ஸ்டாலின் வந்து மாப்பிள்ளை நீங்களே இவ்வளோ லேட்டாக வரீங்களேன்றாங்க. அப்புறம் தான் ஏங்க அவர் கல்யாணம் ஆயிடுச்சு, அவர் தமிழ்நாட்டு முதல்வர் அப்படின்னு இருக்காங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு ஆப்பிள் மாதிரி இருக்காருங்க.
குடும்ப தோஷன்றதுனால அப்படி சொல்லியிருப்பாங்க. நீங்க வந்து நீ தனுஷ் மாரி தாலிய கீலிய கட்டிப்புட்டேன்னா என்ன பண்றது?
என்னங்க நீங்க, நான் அவனு கேட்குறேன், எடப்பாடி பழனிசாமிக்கு அவ்வளோ பெரிய ரேம்ப் கூட இல்லை, அதில் ஹாஃப் சின்ன ரேம்ப் போடுறோம், அந்த மாதிரி ஒரு வாக் போக முடியுமா?
அது தேவையில்லைங்க. அதாவது நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும்.
ம்,
இந்த ரேம்ப் வாக் எதுக்கு? நீ பெரிய அர்ஜுன் ராம்பாலா? நீ பெரிய சூப்பர் மாடலா? நீ அப்படியே நடந்து போய் அங்கே நின்னு எல்லார்ட்டேருந்தும் அப்படியே அப்படியே துண்டை இப்படி இப்படி வாங்கி, அது வேற அந்த துண்டை அப்படி ரஜினி அப்படி இப்படி துண்டை போடணும்னா அது அப்படியே மூஞ்சியை போய் மூடிக்குது. உனக்கு எதுக்கு இந்த வேலை? இந்த அசிங்கம் உனக்கு தேவையா? இது வேற அந்த துண்டை எங்கேயாவது அடிபட்டுற போகுதுன்னு பக்கத்தில், ஏன்னா அது எங்கேயாவது துண்டு மேலே விழுந்து சோஃபா கண்டுடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு பின்னாடி 2 பேர் வேற ஓடி வந்து.
இப்படியெல்லாம் நீங்க அப்படியே பேசுறீங்க. ஒரு துண்டை வந்து பிடிச்சிட்டாரு அப்படின்னா துண்டை நீங்களாம் வந்து கடைசியா நீங்க எப்போ துண்டு போட்டிருப்பீங்க? கடைசியா துண்டை நீங்க எப்போ கையில பிடிச்சிருப்பீங்க?
நான் ஏங்க ஏங்க
பிறந்ததுல இருந்தே ஒரு அரசியல் குடும்பத்துல வந்து துண்டை பார்த்து பார்த்து
நான் எதை போட்டேன், எதை கையில் பிடிச்சேன், அதை பற்றி உங்களுக்கு என்ன? நான் கேட்குறது என்னென்னா, இங்கே ஸ்டாலின் ரேம்ப் வாக்கு அப்படின்னு போகிறாப்புல, அது என்னது எனக்கு புரியலையே.
பிரதர் இல்ல பிரதர்,
என்னதுக்கு ரேம்ப் வாக்கு? நீ என்ன பெரிய அர்ஜுன் ராம்பாலா? அங்கே இருக்கிறவன் ஃபுல்லாக திருடன், கேப் மாதிரி மொள்ள மாதிரி முடிச்ச விக்கி எல்லாம் தான் உன்ன மாதிரி ஆளுங்க தான். அது முன்னாடி போய் என்ன பண்ண போகிற? ஏ என்னையும் பாரு அழையும் பாரு, ஏ என்னையும் பாரு அழையும் பாருன்னு போறியா? எதுக்கு போகிற நீ? அதுவும் ஒரு வாத்து நட வேற. பையன் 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 டொயின் டக்வாக் கேட் வாட்டில் டக்வாக்.
கேட் வாக்குங்க, டக் வாக்குன்றீங்க. அதை போயிட்டு அது சாமியை வந்து தரிசனத்துக்கு கியூல நின்று போய் பார்ப்போம், அது சிலையா அங்கேயே இருக்கும், தரிசனம் கொடுக்கும்.
ம்,
ஆனா சாமி நடந்து வந்து ரேம்ப் வாக்ல தரிசனம் கொடுக்குது இல்லையா?
இது சாமியா?
ஏன்னா ஸ்டாலின் அவர்களை பார்க்கறதுனா எல்லாருமே பல ஆயிரம் கிலோமீட்டர் கடந்து வந்திருப்பாங்க.
அதான் சொல்கிறேன், இது சாமியா? அது உங்களுக்கே எப்படி எப்படி சிரிக்காமல் பேசுகிறீங்க?
பழனிசாமின்னு பேர் வச்சுட்டாங்க.
பழனிசாமின்னு பேர் வச்சாங்கன்னாக்கா அவருடைய இயற்பெயரே பழனிசாமி தான்.
ம்.
உன் பேர் என்ன? சுடலின் சுடலை. இதில் வேற சுடலை என்றால் அது கடவுளின் பெயர். கடவுளின் பெயர்லாம் கிடையாது. சுடலை என்றால் எரிகின்ற பிணம்.
என்னங்க தப்பு தப்பா பேசுறீங்க?
ஆமாங்க, தமிழ் அகராதி எடுத்து பாருங்க. சுடலை மாடன் என்பார்கள். அது யார் தெரியுமா? சுடலை மாடன் என்றால் அந்த எரிகின்ற பிணத்தை அங்கே இருக்கக்கூடிய ஒரு அதிகாரியாக இருக்கக்கூடியவர் தான் சுடலை மாடன். சுடலை என்றால் எரிகின்ற பிணம். நீ அதான்
இல்லை ஆரிட்டா சுடலை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நானும் சரி ஏதோ ஒன்று சொல்லிக்கிறேன்.
அது அது நமக்கு தெரியும். அது இவங்க கேட்டாங்களே, அருள்மொழி கேட்டாங்களே, சுடலை சுடலை நீங்களே சுட்டுச்சா அப்படின்ட்டு.
ஆ.
சுடலை அதான் சொல்கிறேன், அது குண்டு இருந்தால் தானே சுடும்.
<laughs>
அந்த இது வடிவேலு ஜோக்கில் வருமே, குண்டு இருந்தால் இந்த சோடா, குண்டு இல்லைன்னா அந்த சோடான்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இது குண்டு இல்லாத கன்று துப்பாக்கி, இதை வச்சு என்ன பண்ணுறது?
ம். புத்தகங்களை படிச்சுட்டு மேற்கோள் காட்டி பேசுவீங்க. இப்போ என்னடான்னா அது ஆதித்யா டிவிலாம் பார்க்குறீங்க போல இருக்கு. சும்மா காமெடி ரெஃபரன்ஸே எடுத்து பேசிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க, காமெடியை பற்றி பேசணும்னா காமெடி ரெஃபரன்ஸ் தான் எடுக்கணும்.
இல்லைங்க, இப்போ நாங்கள்
ஜோக்கர் ஸ்டாலின், இது ஜோசப் ஸ்டாலின் கிடையாது, ஜோக்கர் ஸ்டாலின்.
ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தீங்க Idam Valamல நேத்தி. அதில் இந்த இவரோட வாக்கெல்லாம் பற்றி விமர்சிச்சு ரொம்ப ஹார்ஷாக இருந்துச்சு. அதை பார்த்துட்டு தான் சரி இதை பற்றி உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்தேன்.
ஹார்ஷாக இருக்கணும் தான் போட்டது, ஹார்ஷாக இருக்கணும் தான் போட்டது.
ரொம்ப தப்பு இல்லை, அரசியலை விமர்சிக்கலாம் பிரதர்.
ஓ மொகர கட்டைக்கு இதெல்லாம் தேவையா? தொடப்ப, அதாவது சொல்லுவாங்க தெரியுமா, தமிழில் ஒரு இது இருக்குது, தொடப்ப கட்டைக்கு பட்டு கொஞ்சம். உனக்கு எதுக்கு இது? உனக்கு இதெல்லாம் தேவையா? உன்னை மக்கள் முதலமைச்சராக அமர்த்தி இருப்பது எதற்காக? மக்களுக்கு நீ ஏதாவது செய்வேன்ற நம்பிக்கைன்னு எதிர்பார்ப்பில் தானே அவங்க செஞ்சுருக்காங்க. அதை ஏதாவது பண்ணியா? அதை விட்டுவிட்டு உன்னை யார் இந்த விதையெல்லாம் யார் காட்ட சொன்னது? இந்த வில் விதையெல்லாம் யார் காட்ட சொன்னது உன்னை?
இல்லைங்க, விஜய் பார்த்து காப்பி அடிச்சிட்டாருன்றாங்க. நான் உனக்கு ஓப்பனாக சொல்லவா, விஜய்க்கு முன்னாடியே படத்தில் நடிச்சவர் எங்க ஸ்டாலின்.
விஜய் இல்லைங்க,
அவரை பார்த்தா காப்பி அடிச்சு விஜய் மாதிரி சொல்லலாம்.
இதாங்க.
தளபதிங்கிற பேரை இளைய தளபதினு வந்து சுட்டுக்கிட்டாரு. நான் வீடியோ ஆதாரம் காட்டுறேன், எத்தனை ரேம்ப் ஆகுதுக்கு முன்னாடி போய் அதை பார்த்தா விஜயே காப்பி அடிச்சிருக்காரு.
சரி நீ என்ன, சரி தளபதின்னு நீ வச்சுக்கிட்டேன்னு சொல்கிறல்ல, தளபதி நீ என்ன படைக்கு முன்னாடி நின்னையா? சில ஜெயலலிதா கேட்டாங்க, சட்டமன்றத்தில் கேட்டாங்க, அண்ணா நகர் ரமேஷ் எப்படி அவர் வந்து அவர் மரணித்தார், இந்த விவகாரம் வெளியே வரும் என்று சொன்ன பொழுது துரைமுருகனுடைய வேட்டிக்கு பின்னாடி ஒளிந்து கொண்டவர் தான் இந்த ஸ்டாலின். நீ தளபதியா? படைக்கு முன்னால் நிற்பவன் தான் தளபதி. நீ எந்த காலத்தில் படைக்கு முன்னால் நின்றுருக்க? எந்த போருக்கு போன நீ தளபதின்னு வச்சிருக்க பேரு? உங்கள் அப்பன் கைது பண்ணும்போதே ஓடிவிட்ட நீ ஊரை விட்டு. அப்புறம் நீ என்ன தளபதியா? உன் வீட்டில் இருக்க பெண்களுக்கு இருக்கக்கூடிய அந்த தைரியம், அந்த முதுகெலும்பு கூட இல்லாத ஒரு சப்ப நீ தளபதியா?
இல்லை, அந்த மேடையில் வந்து பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் முதல் முறையாக, அதாவது விஜய்னு பேர் சொல்ல அப்படின்னாலும் பார்த்தீங்கன்னா கொள்கையே இல்லாமல் ஒரு கூட்டம் வந்து சுற்றிக்கிட்டு இருக்கு.
உனக்கு என்ன கொள்கை இருக்கு?
உனக்கு என்ன கொள்கை இருக்குது? இன்ஸ்டாகிராமில் பெண்களின் தொடையெல்லாம் ஷேர் பண்ணுறது தான் உன் கொள்கையா?
அப்படிலாம் அவர் பண்ணல. கை தவறி பண்ண ஒரு விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா, அது வந்து அப்புறம் delete பண்ணிட்டாங்க.
அதை எப்படி கை தவறி படும்? நீ அல்காரதமில் வச்சுக்கிறது தான் வரும். புதுசாக ஏதாவது வருமா என்ன?
இன்ஸ்டாகிராமை திறந்தாலே இதாங்க இருக்கு.
அதான் விவேக் சொல்வார்ல, என்ன நீ இது காக்கா பிரியாணி துண்ணா என்ன உன்னிகிருஷ்ணன் குரலா வருன்ற மாதிரி, நீ எதை பார்க்குறியோ அதான் வரும் அல்காரதமில். பொழுதன்னைக்கும் அதையே பார்த்துட்டு இருந்தேன்னா அதான் வரப்போகுது.
இன்னொன்று ஒன்று
தொடை, இடை இதெல்லாம் வரும். இதெல்லாம் திமுக காரன் ஒன்றும் புதுசு இல்லையே.
அதில் இன்னொரு ஒரு விஷயம் எனக்கு என்ன ரிவீலிங்காக இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, தன்னோட தந்தையை கூட தலைவர் தான் கூப்பிட்டாரு. ஆனால் அத்தை கனிமொழி அப்படின்னு சொன்னார் உதயநிதி. ஸோ அந்த ஒரு பாசம் இருக்க தான் செய்யுதுன்னா,
ஆமாம், பின்ன அவங்கள அத்தை அப்படின்னு சொல்லலாம். இவர் என்ன சொத்தை நான் சொல்ல முடியும்? சொல்ல முடியாதுல்ல.
வார்த்தையில் வித்த வச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு இப்பெல்லாம் எங்களுக்கு பேச வேணாம்.
அதனால் இல்லைங்க, ஏன் சரி சரி நத்தைன்னு சொல்ல முடியுமா?
எதுகை போனேன் இல்லை. ஐயோ.
ஏன் அதனால அவர் சொல்கிறாரு, அவங்க அத்தை, இது சொத்தை.
சரி, இப்போ விஜய் பார்த்து காப்பி அடிச்சாரு அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் விஜய் தான் இவரை பார்த்து காப்பி அடிச்சாரு, அதை ஒத்துக்கோங்க. எத்தனையோ ரேம்ப் வாக் ஆல்ரெடி பண்ணியிருக்காரு.
இல்லைங்க, இவங்க எல்லாருமே சிரஞ்சீவி பார்த்து காப்பி அடிச்சாங்க. ஏன்னா அவர் தான் முதல்ல திருப்பதியில் பிரஜாராஜ்யம்ன்ற கட்சி வந்த பொழுது இந்த ரேம்ப் வாக்குன்ற சிஸ்டம் வச்சு அவர் தான் முதல்ல அங்கே வந்து இது பண்ணது, பிரஜாராஜ்யம் அப்படின்னு வந்து காமிச்சு எல்லாம் பண்ணார், ஷோ எல்லாம் காமிச்சார்.
என்ன
சரியா? So it is copied from him. சரி, விஜய் சிரஞ்சீவி பார்த்து காப்பி அடிக்கிறது ஒன்றும் தப்புன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அவருடைய முக்கால்வாசி படம் வந்து மகேஷ் பாபு படமாக இருக்கட்டும், இல்லை அல்லு அர்ஜுன் படமாக இருக்கும், இப்படி தான் அதை காப்பி எடுத்து தான் அவரே படம் எடுக்கிறார். இப்போ எடுத்திருக்க ஜனநாயகன் கூட பார்த்தீங்கன்னாக்க ஏதோ ஒரு படத்தோடைய காப்பின்னு தான் சொல்கிறாங்க. சரியா? அது தப்பு கிடையாது. நீ ஏன் அதை பண்ணுற? புளியை பார்த்து பூனை சூடு போட்டுக்கிட்டுன்னு கேள்விப்பட்டிருக்கோம். இங்கே எப்படின்னா அணிலை பார்த்து வெட்டுக்கிளி சூடு போட்டுக்கிறது தானே நீ.
ஒரே அனிமல்ஸாக எடுத்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாங்க, நீ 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 வந்து எதிலோ ஒன்றத்தில் மிதக்கிற வெட்டுக்கிளி தான் நீ.
சரி, நான் என்டர்டெயின்மெண்ட்டில் பேசணும்னு நினச்சிட்டு இருந்தேன். டக்குன்னு வந்துச்சு ரீசெண்ட் டைம்ஸில்.
ஸ்டாலினே மிகப்பெரிய என்டர்டைன்மெண்ட் தானே.
ஐயோ, பண்ணிட்டீங்களா? பர்ஃபார்ம் பண்ணிட்டீங்களா? போகலாமா? இப்போ பாக்யர்
ஸ்டாலினை கேளுங்க, பெர்ஃபார்ம் பண்ணிட்டீங்களா, போலாமா, அடுத்தது போகலாமா, நிர்வாகம் ஏதாவது ஒன்று இருக்கியா, அதை செய்வீங்களா?
அடுத்த 5 வருஷம் பர்ஃபார்மன்ஸை பார்க்க தான் போறீங்க. இதே மாதிரி உட்காந்து பேசிட்டு இருக்க வேண்டியதான் நீங்கள் அப்படியே.
சட்டையை கழிச்சுன்னு தெரிவார் தானே சொல்கிறீங்க.
ஆக்சுவலாக பாக்யராஜ் இருக்கார்ல, டேரக்டர் பாக்யராஜ், அவர் குறித்து நிறைய வீடியோஸ் இப்போ ரீசெண்டாக பார்த்துருக்கேன். அதில் வந்து ஒரு எம்ஜிஆர் கதை சொன்னார், அது நீங்கள் பார்த்தீங்களா? ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக.
ஆமாங்க, அவர் ராமாவரம் தோட்டத்துக்கு போனதை பற்றி சொன்னார். அதாவது அருப்புக்கோட்டை தேர்தல் பிரச்சாரம் போகும்போது சிசேரியன்
ஆ பர்த்
பர்த்து இவங்க
சாந்தனு பாக்யராஜ், அவர் பையன்.
சந்தனு, அதுக்கு முன்னாடி அவங்களுக்கு ஒரு குழந்தை இருக்குது. இது ரெண்டாவது குழந்தை சரண்யா அந்த சந்தனு.
சரண்யா சாந்தனு.
சந்தனுடைய பர்த் வந்து இவர் இருக்க முடியல, ஏன்னா இவர் அருப்புக்கோட்டைக்கு போயிட்டார். அப்போ அவர் சொல்கிறார், யார் எம்ஜிஆர் சொல்கிறாரு, நீ வந்து பிரச்சாரத்துக்கு வராத, நீ போ, ஒய்ஃப்ட்ட இரு அப்படின்ட்டு. இல்லை இல்லை, நான் பிரச்சாரத்துக்கு தான் வருவேன், நான் 4 நாள் பிரச்சாரத்தை முடிச்சுட்டு போயிடுறேன் அப்படின்ட்டு. அதுக்குள்ளே குழந்தை பிறந்துருது.
ம் ம்
பிறந்த உடனே அந்த குழந்தைய தூக்கிட்டு போகிறார் காமிக்கிறதுக்காக, தலைவர்கிட்ட காமிக்கிறதுக்காக போகிறார். பிரச்சாரம் முடிஞ்சிருச்சு, ஜெயிச்சிட்டாங்க, அப்புறம் போகிறார்.
ம்.
அப்போ அவர் ராமவரம் தோட்டத்தில் அவர் இருக்கார். அவர் பார்க்கும்பொழுது அவர் சொல்கிறார், இது மாதிரி அந்த செயின் போடணும்னு வராரு. நான் செயினை வச்சுருந்தேன், எங்கேன்னு காணோம்.
ம். ம்.
ஜானுன்னு வரு, ஜானகி அம்மா, ஜானு அந்த செயினை நான் மறந்து வச்சிட்டேன், மேலே வச்சிட்டேன் போல, போய் எடுத்துகிட்டு வா அப்படின்றாரு.
ம். ம்.
இவன் உடனே சொல்கிறாங்க, இல்லைங்க நீங்கள் உங்களுடைய பாக்கெட்டில் தான் வச்சுட்டீங்க அப்படின்ட்டு. இல்லைன்னு சொல்கிறேன், நீ போய் பாரு, மேலே ஏதாவது மறந்து வச்சுருப்பேன், நீ போய் பாரு. அப்படி இல்லைனாலும் தேடிக்கிட்டு இருக்காத, வேறு ஏதாவது செயின் கொண்டு வான்ட்டு. அந்த அம்மா வந்து யோசிச்சுட்டே போகிறாங்க, இல்லையே இவர் பாக்கெட்டில் தானே வச்சாருன்னு சொல்லிட்டே போகிறாங்க.
ம். ம். ம்.
போய் இன்னொரு செயின் எடுத்துகிட்டு வராங்க. வந்த உடனே இவர் சிரிச்சுக்கிட்டே இவர் பாக்கெட்டில் இன்னொரு செயின் எடுத்து காமிக்கிறார்.
ம். ம்.
காமிச்சு சொல்கிறாரு, நான் ஏன் ஒன்று எடுத்துகிட்டு வர சொன்னேன்னா, இந்த குழந்தை கை குழந்தை, அது கீழே இன்னொரு குழந்தை 2 வயசு குழந்தை, அது பார்க்குது, அது பார்க்கும்போது அது ஃபீல் பண்ணக்கூடாதுன்றதுனால தான் ஒன்று எடுத்துகிட்டு வர சொன்னேன்ட்டு 2 செயினை மாட்டி விட்றாரு.
ம். சின்ன
சரியா?
ரைட்டு.
இப்போ யோசிச்சு பாருங்களேன், இதுவே கோல்மால்புரத்தில் நடந்திருந்தா பூர்ணிமா கழுத்தில் இருந்த செயின் காணாமல் போயிருக்கும்.
ஏங்க என்னங்க ஏய் no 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 please.
ஏன் பூர்ணிமாவே இல்லைங்க, இருங்க இருங்க, பூர்ணிமாவே செயினை மாட்டிட்டு வந்திருக்காதுன்னு சொல்ல வராங்க.
இல்லை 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 சொல்கிறேன், புரியுது புரியுது எனக்கு.
நீங்கள் ஏன் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க?
ஓ, என் மைண்டு கொஞ்சம் கரெக்டாக இருக்குங்க. வர வர தப்பு தப்பா.
அது புரியுது எனக்கு.
ஆ
திமுகவுடைய வரலாறு தெரிஞ்சதுனால நீங்கள் அப்படி யோசிச்சிருப்பீங்க.
பிரதர், ரொம்ப ரீசெண்டாக நான் ஒன்று பார்த்தேன்.
சரி.
அது வந்து ரொம்ப எல்லை மீறி போயிருந்தாங்க.
ம்.
இதே அதிமுக ஆட்சியில் இருந்தால் அது நடந்திருக்குமான்ற கேள்வி தான் எனக்கு அந்த காணொலி பார்த்தேன். அந்த முக்தார் அப்படிங்கிறவர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜேர்னலிஸ்ட்னு சொல்லிட்டு அதுக்கே ஒரு கேவலமான ஒரு அடையாளமாக இருக்கக்கூடிய முக்தார். இந்த ரமேஷ் கண்ணா அவருக்கு எங்கே போச்சு புத்தின்னு தெரியல, கூப்பிட்டு ஒரு இன்டர்வியூ எடுக்கிறாரு. அதில் ரொம்ப ஆபாசமாக எம்ஜிஆர் குறித்தும் ஜெயலலிதா குறித்தும் ஜானகி.
நான் ஒன்று சொல்லட்டுமா வருண்? எம்ஜிஆர் அவர்களை பற்றி கேவலமாக ஆபாசமாக இன்னைக்கு இல்லை, எம்ஜிஆர் வாழ்ந்த காலத்திலேயே பேசியிருக்கிறார். இன்னும் ஒரு படி மேலே போய் சொல்லட்டுமா? எம்ஜிஆரை பற்றி காமராஜர் விமர்சனம் பண்ணுறார்,
ம். பெருந்தலைவர் காமராஜரும் அப்படிலாம் சொல்லிருக்காரு.
விமர்சனம் பண்ணியிருக்காரு. ஆனால் தப்பாக விமர்சனம் பண்ணல, அவரும் நியாயமான விமர்சனம் வைக்கிறாருன்னு வைப்போமே.
ம். ம். ம்.
அதுக்கு எம்ஜிஆர் சொன்னது எது தெரியுமா? அவர் என்னை விமர்சிக்கலாம், ஆனால் அவர் என் தலைவர், அவர் நான் எந்த காலத்திலையும் நான் விமர்சிக்க மாட்டேன்.
ஒரு காலகட்டத்தில் காங்கிரஸ் அனுதாபியா இருந்ததுனால.
இல்லைனா அவர் என் தலைவர். திமுக இருக்கும் பொழுதே சொல்கிறார், அண்ணா என் வழிகாட்டி, காமராஜர் என் தலைவர்.
ம்.
சரியா? அதனால் நான் விமர்சிக்க மாட்டேன். அவர் என்னை விமர்சிக்கலாம். ஏன் 71 தேர்தல் முடிந்த உடனேயே பொருளாளராக நியமிக்கிறாங்க.
ம். ம்.
யார்? எம்ஜிஆர் அவர்களை திமுகவுடைய பொருளாளராக நியமிக்கிறாங்க.
ம். ம்.
ஈவேரா எழுதுறார், கலைஞர் எதிலேயோ காலையை வைத்து விட்டார் அப்படின்னு இவ்வளோ மோசமாக விமர்சிக்கிறார். அவர் பொருட்படுத்தலை. அதுக்கப்புறம் அதிமுக ஆரம்பிக்கப்பட்ட பொழுது கடுமையாக விமர்சிக்கிறார்.
ம். ம்.
ஐயா அவர்களை எந்த காலத்திலையும் நான் வந்து விமர்சிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறார்.
விமர்சிக்கவே மாட்டாங்க. மரியாதை.
அது மட்டும் இல்லை, ஹண்டே, ஹெச்வி ஹண்டே, இன்னைக்கு பாஜக இருக்கக்கூடிய ஹெச்வி ஹண்டே அவர்கள், அவர் எழுதுகிறார், அவர் சொல்கிறார், ஈவேரா இறப்பதற்கு ஒரு நாள் முன்னர் ஒரு நாளோ ரெண்டு ஒரு நாள் முன்னர் டிசம்பர் 24 அப்படின்னு நினைக்கிறேன், 23 அந்த அந்த டைமில் நாங்கள் போய் சந்தித்தோம்.
ம்.
நான், புரட்சித் தலைவர், நாங்கள்லாம் போய் சந்தித்தோம். அப்போ அவர் வருத்தப்பட்டார். ஆனாலும் இவர் சொன்னார், நீங்கள் தான் எங்கள் ஐயா எப்பொழுதுமே அப்படின்ட்டு. அதுதான் எம்ஜிஆருடைய ஸ்டாச்சர், சரியா? அதனால் எம்ஜிஆரை நீங்கள் வந்து அசிங்கப்படுத்தினாலோ அவமானப்படுத்தினாலோ அவரை ஊமையன் என்று பேசினார்கள். என்ன பதில் சொன்னார்? நான் இதே கருணாநிதியை ஒவ்வொரு மேடையிலும் சென்று முதல்வர் இப்படி பேசலாமா என்று பேச வைப்பேன். இதுதான் எம்ஜிஆர். அவர் எந்த காலத்துலேயும் வந்து இந்த மாதிரியான அருவருப்பான அவர் மீது வைக்கப்பட்ட அந்த விமர்சனங்களுக்கெல்லாம் அவர் வந்து என்றைக்குமே வந்து அதை பொருட்படுத்தியது கிடையாது.
இல்ல, ஆபாசத்தின் உச்சத்துக்கே போயிருந்துச்சு அந்த காணொளி.
கண்டிப்பாக அதுதான் சொல்கிறேன், இதுதான் திமுக. இது திமுகவுடைய எக்ஸ்பெக்டட்
இல்ல, இந்த நேரத்துல இப்படி ஒரு இன்டர்வியூ கண்டக்ட் பண்ண சொல்றதுக்கான காரணம் என்ன?
இல்லைங்க. அவ்வளோ மோசமாக அவங்க பேசுவாங்கங்க. நீங்கள் ஒன்றும் இல்லை, முரசொலி மாறன் பேசுகிறாரு. அதாவது திருக்கடையூர் கோவிலில் போயிட்டு 60 ஆண்டுகள் செல்வி ஜெயலலிதா அவர்கள் பூர்த்தியான பொழுது திருக்கடையூர் கோவிலில் போயிட்டு அவங்க அந்த பூஜை பண்ணுறாங்க.
ம். ம்.
அப்போது அந்த ஐயர் வந்து அந்த இதை கொடுக்குறாரு. அந்த அங்கே இருக்கக்கூடிய இவர் வந்துட்டு அந்த மாலையை கொடுக்குறாரு தட்டில்.
ம்.
பக்கத்தில் சசிகலா இருக்காங்க. பிரச்சனை என்னென்னா, இந்த மாலையை எடுத்து யார் அணிவிக்க முடியும்? ஒரு ஆண் அணிவிக்க முடியாது, சரியா?
கரெக்ட்.
அவங்களே எடுத்து மாட்டிக்க முடியாது, யாராவது ஒருத்தர் அணிவிக்கணும் அப்படின்னும் பொழுது அப்போது சசிகலா அவர்கள் அந்த மாலையை அவங்களுக்கு அணிவிக்கிறாங்க, சரியா?
ம். ம்.
இவ்வளோதான்.
ம்.
அதை முரசொலி மாறன் பேசுகிறார். முரசொலி மாறனும் யாரோ திமுகலேருந்து யாரோ பேசுகிறாங்க.
ம்.
மாலை மாற்றி கொண்டார்கள், இதான் நம்ம கலாச்சாரமா அப்படின்ட்டு. என்னுடைய கேள்வி என்னென்னா, இதே பேராசிரியர் அன்பழகன் சொல்கிறாங்களே, அவர் பேராசிரியர் கிடையாது, உதவி பேராசிரியர் தான் அவர். இந்த உதவி ஆசிரியராக இருந்த அன்பழகன் கருணாநிதியோடு இருந்து ரெண்டு பேரும் மாலையும் கழுத்துமா இருக்காங்க. அப்போ ரெண்டு பேரும் என்ன கோலாட்டம் நடத்தினாங்களா? யார் இவங்க? சரியா? சொல்லலாம்னா எல்லாம் பேசலாம் இல்லையா? அப்போது இங்கே என்னன்னா, அசிங்கம் ஆபாசம் அப்படின்றது இவர்களுக்கு வந்து கைவந்த கலை. எதை வேண்டுமானாலும் பேசுவார். திமுகவுக்கு இது ஒன்றும் புதுசு கிடையாது. எனக்கு இன்னும் பசுமையாக நினைவு இருக்குது. சன் டிவியில் போட்ட அந்த இது தயாநிதி மாறனும் பேசியிருக்கான். சன் டிவி இது மிகப்பெரிய அளவில் கொண்டு போச்சு. இப்போ 2001 நினைக்கிறேன், 2011 தேர்தலின் பொழுது செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்து தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க பிரச்சாரத்துக்கு.
ம். ம். ம்.
இப்போ she goes through surgery, lip surgery.
ம்.
ஏன்னா தொடர்ந்து பேசுறதுனால அவங்க சர்ஜரிக்கு போகிறாங்க.
ம்.
சர்ஜரி முடிஞ்சு அவங்க வராங்க. அப்போ நிறைய பேர் வந்து அந்த குழந்தைக்கு முத்தம் கொடுக்கறதுக்காக கொண்டு வந்து கொடுக்குறாங்க. குழந்தைக்கு பேர் சூட்டணும்னு.
சரி.
பேர் சூட்டும் பொழுது உச்சி முகர்ந்து கொடுப்பாங்க இல்லையா?
ம். ம். ம்.
அப்போ பேர் சூட்டும் பொழுது இவங்க எப்படி சொல்ல முடியும் அவங்கள்ட்ட? முடியாது, எடுத்துகிட்டு போகணும்னு சொல்ல முடியாது. அப்போ அந்த குழந்தையை எடுத்து பேர் சூட்டி அவங்க கையில் இப்படி வச்சுக்கிட்டு இது பண்ணுறாங்க, உச்சி முகர்றாங்க.
ம். ம்.
உடனே குழந்தைக்கு முத்தம் கொடுக்க விரும்பவில்லை, தன் கைக்கு தானே முத்தம் கொடுத்துக் கொள்கிறார். அவங்க அது விளக்கம் கொடுத்தாங்க. அந்த குழந்தைக்கு இன்ஃபெக்ஷன் ஆகிடக்கூடாது, I'm under medication. ஆனால் அந்த குழந்தைய நான் வந்து வரும்பொழுது, பேர் சொல்ல வரும்பொழுது நான் முடியாதுன்னு சொல்ல முடியாது அப்படின்ட்டு. இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா, இவர்களால் இதுதான் இவர்களால் முடிந்தது. இவருடைய டிஎன்ஏவே இதுதான். 60 வயது ஆன பொழுது செல்வி ஜெயலலிதா என்ன சொன்னாங்க? I don't know whether you read about it. அவங்க சொன்னாங்க, ஸ்டேட்மெண்ட் என்ன கொடுத்தாங்க? என் குடும்பத்தில் யாருமே 60 வயது தொட்டது கிடையாது.
ம். எனக்கு இதே பெரிய விஷயம்.
எனக்கு இதுவே வந்து கடவுள் கொடுத்த வரம். இதற்கு மேல் 60 வயது வரைக்கும் வந்ததே கடவுள் கொடுத்த வரம். ஏன்னா என்னுடைய தாய், என்னுடைய தந்தை, என்னுடைய சகோதரன் யாருமே வந்து 60 வயது வரைக்கும் தொட்டது கிடையாது.
Early death. ம்.
நான் இருப்பதே வந்து கடவுள் கொடுத்த வரமாக நினைக்கிறேன். இதற்கு மேல் எனக்கு இருக்கின்ற எஞ்சி இருக்கின்ற வாழ்க்கையும் கூட போனஸ். இப்படித்தான் நான் இருக்கேன்னு தான் சொன்னாங்க. இவர்கள் என்னெல்லாம் பேசினாங்க, அம்மா எவ்வளோ மோசமாக பேசினாங்க. அப்போது இவங்களுடைய தன்மை இதுதான், சரியா? இது முக்தார் பேசுறதுல என்ன பெரிய ஆச்சரியம் இருக்க முடியும்?
இல்ல, இப்போ இந்த ஆட்சி தொடங்குனப்போ வந்து கைது நடவடிக்கையில வந்து பார்த்தீங்கன்னா, பாதிக்கப்பட்ட அந்த ஃப்ரண்ட் லைன்ல முதல் நபர் நீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். யார் என்ன தப்பு பண்ணாலும் அதுக்கு அக்கவுண்டபிளா இருக்கணும் இல்லையா? ஒரு வேள ஆட்சி மாற்றம் ஏற்பட்டா இந்த தவறுகளுக்கெல்லாம் வந்து ஒரு பலன் ஒண்ணு கிடைக்கும்.
என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, நான் எதிர்கொண்ட அந்த ஒரு கொடுமையை வந்து யாருமே எதிர்கொள்ளக்கூடாதுன்னு தான் நினைப்பேன். அது எதிரியாக இருந்தாலும் எதிர்கொள்ளக்கூடாதுன்னு தான் நினைப்பேன். ஆனால் இந்த மாதிரி பேசுகிறீங்கல்ல, நீங்கள் பேசுறது தாங்க மக்கள்கிட்ட போய் சேரட்டும், மக்கள் பார்க்கட்டும், தெரிந்து கொள்ளட்டும். இப்படியெல்லாம் பேசுகிறார்கள் அப்படின்னு மக்கள் தெரிஞ்சுக்கிட்டோம்.
ம்.
மக்கள் தானே இறுதி எஜமானர்கள். போட்டோன்ற நான், நீ போ பேசு, இப்படி மோசமாக பேசு, இவ்வளோ கேவலமாக இவ்வளோ மோசமாக என்னெல்லாம் பேச முடியுமோ எல்லாமே பேசுங்க, சரியா? இதையெல்லாம் நீங்கள் பேச பேச தான் மக்களும் புரிந்து கொள்ளட்டும். 10 தோல்வி எடப்பாடி பழனிசாமின்னு சொல்கிறாங்களே, 10 தோல்வி முக்கியம் கிடையாது. 10 தோல்விக்கு அப்புறமும் எழுந்து நிற்பவர் தான் முக்கியம், சரியா? நீ 10 தோல்வின்னு சொல்ல சொல்ல எங்களுக்கு உத்வேகம், இந்த தேர்தல் நாங்கள் ஜெயிச்சு காட்டுறோம்டா அப்படின்னு, சரியா? அதனால் நீ சொல்லு, பேசு, உன்னுடைய வன்மத்தை எல்லாம் கொண்டு போய் கக்கு. நீ எவ்வளோ கக்குறியோ அவ்வளோ கூட எங்களுக்கு நல்லது. இப்போவும் சொல்கிறேன், திமுக இந்த முறை வீட்டுக்கு அனுப்பப்பட போகிறது. ஒவ்வொரு முறையும் திமுக ஏதாவது ஒரு காரணத்துக்காக வீட்டுக்கு அனுப்பப்படும். இந்த முறை வீட்டுக்கு அனுப்பப்பட போவதற்கு காரணம் வேற யாரும் கிடையாது, மீடியா, இந்த அலக்கைகள்,
உறுதியா இருக்கீங்க அதுல.
இவங்க தான், வேற யாருமே கிடையாது. அதாவது தேனாரம் பாலாரம் ஓடுகிறதுன்னு ஒரு பக்கம் மீடியா, ஒரு பக்கம் இந்த கிராக்கிகளெல்லாம் வச்சுக்கிட்டு அசிங்க அசிங்கமாக பரப்புரை செய்கிறது. இதையெல்லாம் வைத்துக்கொண்டு நல்லா புரிஞ்சுக்கோங்க, அவர் இறந்து அது 38 ஆண்டுகள் ஆயிடுச்சா? எத்தனை ஆண்டுகள் ஆயிடுச்சு அவர் இறந்து? எம்ஜிஆர் இறந்து இன்னைக்கும் அவர் வந்து எல்லார் மனதிலும் வாழக்கூடியவர் தான்.
87ல இறந்தாரு.
நீ அசிங்கப்படுத்துறதுனால அசிங்கமாயிடுமா? இன்றைக்கி ஏன் பாக்யராஜ் வந்து சொல்கிறாரு, ஏங்க, என் குழந்தைக்கு செயின் கொடுக்கும்பொழுது அந்த இன்னொரு குழந்தை, அந்த 2 வயசு குழந்தைய பற்றி அவர் ஃபீல் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அந்த 2 வயசு குழந்தைக்காகவும் அவர் யோசிச்சாருன்றதுனால அங்கே தான் வாழ்கிறார் எம்ஜிஆர். எப்பொழுதும் அவர் அங்கே தான் வாழ்வார்.
ரைட்.
நீ என்ன வேணாலும் அசிங்கமாக பேசிக்க.
2021ல உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியல, நான் உங்ககிட்ட கேட்டேன் யாருங்க ஜெயிப்பாங்கன்னா, நீங்கள் ரொம்ப உறுதியாக வந்து திருப்பி அதிமுக ஆட்சின்னு சொன்னீங்க. ஆனால் அது மாற்றி நடந்துருச்சு. இப்பயும் நான் கேட்குறேன், உறுதியாக இருக்கீங்களா அதிமுக ஆட்சி வருமா?
இல்லைங்க, அதாவது 2021 என்னுடைய கணிப்பு தவறானது உண்மைதான். சரியா? ஏன்னா 10 ஆண்டுகளுக்கு அப்புறம் வர அதுவே 3% தான் தவறானது. சரியா? இந்த முறை நான் சொல்கிறது திமுகவுடைய வரலாறை எடுத்து பார்த்தாலே, நான் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. திமுகவுடைய வரலாறை எடுத்து பாருங்க, திரும்பி வந்ததா வரலாறே கிடையாது. அப்புறம் எப்படி கருணாநிதியே மாற்ற முடியாத வரலாறு ஸ்டாலின் மாற்றிடுவாரா? இல்லை ஸ்டாலின் என்ன பெரிய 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 பொற்கால ஆட்சியை கொடுத்துட்டாரா? ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. நீ ரேம்ப் வாக்கு நடந்தாலும் சரி, தலைகீழ நடந்தாலும் சரி, நீ தலைகீழ நடந்தாலும் சரி, சரியா?
பஞ்சி ஜம்பிங் பண்ணாலும் சரி,
இல்லை உன் உதவாக்கிற புள்ள இந்த உதவாநிதியை தோளில் தூக்கிட்டு நீ ஓடி வந்தாலும் சரி, எப்படி வந்தாலும் நீ ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
வாய்ப்புள்ள ராஜா அப்படின்றீங்க.
ஆமாம்.
சரி, என்ன நடக்குதுன்ற பொறுத்திருந்து பார்க்கலாம். மிக்க நன்றி.